பார்வதா, பார்த்தாயா? அன்றொரு நேரத்தை உன்னுடைய கணவனின் கரத்தை பற்றிய பிரம்ம கபாலம் விலக வேண்டும் என்று உன்னுடைய கணவனை அழைத்துக் கொண்டு என்னிடத்தில் ஓடி வந்தாய். அப்போது நான் என்ன உரைத்தேன்? உதிர சாதத்தை வாரி இறைக்கின்ற சமயத்திலே பிரம்ம கபாலம் கரத்தை விட்டு அகலும். அப்பொழுது அருகாமையில எதிர்பட்ட யாருமே வரக்கூடாது என்று உரைத்தேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? என்னுடைய வார்த்தையை சிறிதளவும் பொருட்படுத்தாமல் அதோ விழுந்ததே பிரம்ம கபாலம், அதுவோ பாமர மக்கள் நடமாடக்கூடிய வீதியிலே விழுந்திருக்கின்றது. படியளக்கும் பரமனுக்கே இப்பேற்பட்ட நிலைமை என்றால் பாமர மக்கள் இதை தொட்டுவிட்டால் அவர்களுக்கு என்ன நிலைமை ஏற்படும் என்ற காரணத்தால் அதை எடுத்து ஆழி என்று சொல்லக்கூடிய கடலிலே வீசி எறியலாம் என்று எடுத்தாய். இப்போ இது உன்னுடைய கரத்தை பற்றி கொண்டது. இப்பேற்பட்ட நிலைமையிலே பித்து வேறு விடுத்து பேயாட்டம் ஆடிக்கொண்டு என்னையே புசிக்க வேண்டும் என்று ஓடி வருகின்றாய். பார்வதா, இந்த நிலைமை உனக்கு தீர வேண்டும் அல்லவா?
தீர வேண்டும் என்றால்
உம் ஆனால் அது தற்போது தீர்க்க முடியாது. அதற்கு முன்பதாக பெரிய ஆபத்தொன்று வந்து கொண்டிருக்கின்றது.
என்ன பெரிய ஆபத்தா?
உண்மைதான். ஆ
யாரால் ஆபத்து? என்ன ஆபத்தண்ணா?
பார்வதா, பூலோகத்திலே இருக்கின்றதே காராளம்பு பட்டினம். அந்த காராளம்பு பட்டினத்தை ஆண்டு வரக்கூடியவன் வல்லாளகண்டன். அந்த வல்லாளகண்டன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் ஈசனிடத்திலே வரமதை பெற்றான். எப்படிப்பட்ட வரம் தெரியுமா? உன்னுடைய கணவன் மும்மூர்த்திக்கு முதன் மூர்த்தி, முத்தொழிலுக்கு அதிபதி ஈசனே அவனுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்ற வரமதை பெற்றிருக்கின்றான்.
பேர்பட்டவரா?
அந்த ஈசன் அவனுக்கு குழந்தையாக பிறந்து விட்டால் இந்த உலகமே நீயும் நானும் இந்த உலகமே அவனுக்கு அடக்கமாகிவிடும்.
அப்படியா?
ஆகையால் முதலில் வல்லாளகண்டனை அழித்து உன்னுடைய கணவரை காப்பாற்றி பிறகு இந்த பிரம்மகபாலம் அகழ்வதற்கு நான் வழி உரைக்கின்றேன்.
ஆகட்டும் அண்ணா, சென்று வாருங்கள்.
புறப்படு.
என்ன ஒரு ஆண்டவம் இருந்தா என் காதல் உன் மனைவி வீட்டில் கருவாக செடிக்க வேண்டும் என்று வரத்தை பெற்றிருப்பாய். இதுவேடா உன் காதல் உன் மனைவி வீட்டில் குழந்தையாக பிறப்பித்திருக்கிறார். இந்த ஈரேழு பதினான்கு லோகமும் உனக்கு அடக்கமாகிவிடும். இதுவேடா விடமாட்டேன். அரிய விசாத்தனி போதே வருகின்றேன், உன்னை அழிப்பதற்காக வருகின்றேன், வருகின்றேன், வருகின்றேன்.
என்னை எதிர்த்து முடியாது திரும்ப ஆட்டமே. ஆண்டமல்புற சண்டவர்றை என்னை கண்டோர்கள் கதிகள் எங்க கொண்ட எந்தன் வீரத்தாலே இதோ இந்த காராளமு பட்டினம், இந்த காராளமு பட்டினத்தை ஆளக்கூடிய வல்லாள கண்டன் வல்லாள பெயர் பெற்று யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்னே.
நவீனா குத்தில காலை விடுங்கண்ணா, குத்தில காலை விடுங்கண்ணா.
வாங்கி வைடா குளிருக்கு.
எத்தனை வாட்டா கால் விடுவாங்க புத்துல உனக்கு? எத்தனை வாட்டா கால் விடுவாங்க?
அதானா இப்ப ஆயிரம் ரூபாய் விட்டு வந்தாரு.
அம்மா
அதனால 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 கம்மியாட்டியா டேய் பா பா பா
உழுக்காத
யா
யா யா யா யா யா யாரு வெட்டு யாரு வெட்டுவா கம்முனாட்டியா?
உன் மேல ஒரே எட்டு. ஏ அவன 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 அவன
டேய் எனக்கு முன்னாடி வரக்கூடியவன்
ஏய் ஆமாங்க.
ஆ
ரெண்டு பேரும் எங்க போயிருங்க?
என்ன லேட்டு?
ஏய் லான லட்டியா?
ஏய் நீ என்ன லேட்டு?
ஏய் நீ லட்டியா?
ஏய் நீ என்ன லேட்டு?
ஆமா ஓய் நீ லட்டியா?
அடடா யாரு ஓய் யாரு ஓயா?
அவனா
சொல்றா கேக்குறாருல.
ஏய் ஏன்டா காலதாமதம் சொல்லு.
ஓ ஏன்டா காலத்தாம கேக்குற? உக்காந்து சொல்றேன்.
ஆ
ஏங்க என்ன கேட்டா காலத்தாமதம் அதை வேற கேட்ட என்ன பண்றது?
ஏய் ஏன்டா காலதாமதம்?
தலை சொல்லிதானே ஆகணும்.
எந்த தலையத்தியா?
அதை விடு, அது அதை விட்டு இங்க எடுத்துக்கினா ஏங்க ஏன்டா காலத்தாமதம் கேக்குற?
ஆ இது வேணாவா? ஆ சரி வா. ஓ ஆமாண்டா.
திடீர்னு எங்க வீட்டுல எடுக்க கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
உங்க வீட்டுல யாருக்கியா?
எனக்குதா?
உனக்கா?
ஆ கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
அடடா நல்ல விஷயம். ஆ
நான் எங்கிறேன்?
எங்குடா?
எங்க இருக்கிற?
நான் எங்க கிடையாது,
இங்க கிடையாது.
ஏய்
நானும் சென்னையில இருக்கிறேன்.
சென்னையா?
ஆ
வா.
சென்னை சென்னை
நீ எப்ப சென்னைக்கு போனா?
ஐயோ சொல்லுவாங்க சென்னை மாநகரம்,
சென்னை மாநகரம்.
சைலண்ட் சைலண்ட்.
சென்னை மாநகரத்துல இருக்கிறேன்.
ஆ என்ன பண்ற?
அங்க என்ன பண்றேன்? நான் தான் லாரி ஓட்டிக்கிறேன்.
ஆ யாருயா?
ஆ நான் தான்.
நீயா?
ஆ
ஏன்டா பையா?
ஓ
ஓ ஓ
டேய் நீ போயிட்டு அந்த டிரைவர் சீட்ல உக்காந்தா
என்னங்க
ஆ
உனக்கு ஆக்சிலேட்டர் தான் எட்டுமா இல்ல அந்த பிரேக் தான் ஸ்டேரிங் எப்படி பிடிப்பா?
லாரி குத்து பாரு, நல்லா மேல கிட்ட புடிச்சுக்கின்னு தீ விட்டு மெரி மெரி மெரிப்பேன்.
ஆ ஆ நீ எத்த மாரி
முந்தானத்து புளியா மாத்தால நான் மெரிக்கல அந்த மாதிரி.
அதெல்லாம் திறமைங்க, திறமை வேணும் அதுக்கெல்லாம்.
ஆ அந்த மாதிரிங்க
ஏய்
அதானா
நானா லாரி ஓட்டிக்கிறேன் மெட்ராஸ்ல.
முந்தா நேத்து தெரிஞ்சிருக்கு உங்க அதை.
ஆ எங்க அம்மா போன் பண்றாங்க.
ஆ உங்க அம்மா போன் பண்றாங்க.
ஆ
டேய் பையா பையா நான் உனக்கு கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டேன், உனக்கு பொண்ணு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு போன்ல கேக்குறாங்க.
ஆ முடிவு பண்ணிட்டேன். அரடே. ஆ கேட்ட உடனே ஆ
நான் சொல்றேன், ஏம்மா ஏம்மா எனக்கு பொண்ணுலாம் எந்த மாதிரி பொண்ணு போகணும்,
ஏய்
ஆ
ஆ
எனக்கு அடக்க உடக்கமான கிராமத்து பொண்ணா பாருமா,
ஆ
என்ன பையா?
எனக்கு சென்னை பொண்ணுலாம் வேணாம் அப்படின்னு கேட்க சொல்றேன்.
டேய் என்ன காரணம் நீ சென்னையில் வேலை செய்யற?
ஆமா ஆ
அதனால ஏதோ சென்னையில இருக்கிற பொண்ணை பாத்தியா
ஏ ஏ ஏ
ஆ
திருமணம் செஞ்சனா ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கலாமே.
அதான் நான் சொல்றேன், சென்னை பொண்ணு சரி வராது,
ஆ அரடே
ஆ
ஹீல்ஸ் லெகின்ஸ் மாட்டிக்கின்னு சூத்த ஆட்டி ஆட்டி நடக்கும், அது
மாட்டிக்கினே
யாரு?
வேணாம்னு ஆ நீட்ஸும் லெகிட்ஸும் மாட்டி சூத்து ஆட்டி நடக்கும்.
சென்னை பொண்ணுங்க என்ன மாட்டி நடக்கும்? சூத்து ஆடி நடக்கும்.
அதெல்லாம் எனக்கு வேணாம்.
ஏய்
நல்லா கிராமத்து குடும்பத்து குத்து விளக்கா பாருங்கம்மா
பாருங்க.
அடடே டேய், சரியா
ஆ அப்படின்னு சொல்லிட்டுங்க.
ஆ
சொல்லிட்டேன்.
சொன்ன உடனே
ஏய்
சொன்ன உடனே
எங்க அம்மா ஒரு வாரத்துல ஃபோன் பண்றாங்க.
ஒரே வாரத்துல என் நானியா?
ஆ என்னடியா?
ஆ ஆ அரடே, ஆ
ஏ பையா பையா உனக்கு கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டேன், பொண்ணு பார்த்துட்டேன், நிச்சயம் பண்ணிட்டேன், நீ சீக்கிரம் வாடா உனக்கு கல்யாணம்ன்றாங்க.
ஒரே வாரத்துல பொண்ணு பாத்துடா.
ஆ எல்லாத்தையும்.
நீ போனவனே தாலி கட்டுறியா?
ஆ ஆ நான் பார்த்தனே.
ஏண்டா பொண்ணு நீ பார்க்கல? பாத்தியா?
ஆ இந்த போன்ல வா சப்பு இல்ல.
எப்படியா? அட
வா சப்பா
ஏய்
கம்முனியாட்டி மூஞ்ச பாத்தியா?
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்.
அது வாட்ஸ்அப்.
ஆ அதில் அனுப்பிச்சாங்க.
ஆ ஏய்
ஆ
பொண்ணு பொண்ணு பார்க்கறதுக்கு
ஆ
பாக்குறதுக்கா?
அடே கிளி மாதிரி இருக்கிறான்.
அட
ஆ என்னடா
ஆ என்னடா சொல்ற?
பாத்தியா?
கிளி மாதிரி இருக்கிறான்.
ஆ
ஆ
ஆயக்கணும் ஆயக்க அந்த மாதிரி ஆயக்கு நமிதாக்கு
ஏண்டா பையா நீ பாத்தியா பொண்ணா?
ஓ
அது மட்டும் கேக்குறா.
பார்க்கல. ஐயே,
அது மட்டும் இல்லையா, நமிதாக்கு ஒரு படி மேல.
ஆ நமிதாக்கு ஒரு படி மேல.
ஆ ஐஸ்வர்யா ராய் கலருக்கு
ஆ
ஆ கூட
ஒரு இன்ச்சு கூட கலரு.
கலரியா? அடே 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 பையா, நீ ரொம்ப குடுத்து வச்ச போலடா.
என்ன டேய்? ஆ சத்தியமா நான் குட்டு வச்சிருந்தான்.
ஆ அந்த மாதிரி அழகு.
ஆயகணும் ஆயக அந்த மாதிரி ஆயகு சொன்ன உடனே அப்படியே நேரா கிளம்பி வரேங்க.
ஆ ஓடி வர எப்படியா?
வரவன் எப்படியா? அப்படியே புது மாப்பிள்ளை கோலத்துல வர.
புது மாப்பிள கோலா.
ஆ ஷூ எடுத்து மூஞ்சில மாட்டிக்கினே சென்ட் எடுத்து வாய் வச்சுன்னு அப்படியே டிப்பு டாப்பா வர்றேன்.
அடடே அட கம்யூனிட்டி, ஷூ காலில் போற ஷூ எடுத்து மூஞ்சில மூஞ்சில மாட்டின்னு வராங்க.
வேற என்ன போட்டாங்க?
மூஞ்ச பாத்தியா?
ஓ கூலிங் கூலிங் கிளாஸுங்க.
ஆ
கூலிங் கிளாஸ்.
கூலிங் கிளாஸ் மாட்டிக்கினே
ஏய்
ஆ
சென்ட்டு தச்சுக்கினே
ஆ
அடிச்சுங்கண்ணே.
அப்படியே டிப் டப்பா வரேன்.
வர வந்த உடனே கல்யாணம்.
வந்த உடனே கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆ முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டோ
ஏய்
ஆ
எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆ
அதே உற்சாகத்துல இருக்கிறேன் நானு.
ஆ உற்சாகம்.
ஆ ஏன்
முதல் இரவு முதல் இரவு.
சரியா?
ஏன் ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சு.
டேய் ஆ
ஆ
அந்த பார்த்து
ஆ
ஆ
உற்சாகம் தான் பரவாயில்ல, ஒரு
ஆ
பரவாயில்ல.
படபடப்பு வரக்குது.
ஏன்டா?
படபடப்பு என்ன படபடப்பு?
ஆ படபடப்பு என்ன படபடப்பு?
ஆ அடடே
ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சு, இதுக்கு முன்னாடி எங்கேயும் பண்ணது கிடையாது ஃபர்ஸ்ட் நைட்டு. எப்படி இதுக்கு மாதிரி ஏதா இருக்குமோ, என்ன பண்ண போறோமோ தெரியல. மூசிக்கிறேன் நான் வேற.
ஆடா கம்முனாட்டி, இதுக்கு முன்னாடிலாம் இதுக்கு பள்ளி ரொம்ப வச்சுட்டா வராங்க.
என்ன இல்லைங்க சொல்றேன், எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ தெரியாது.
மூய பாத்தியா? தெரியாது.
அந்த நேரம் பார்த்து எங்க மாமியார் போன ரூமுக்கு வருது.
ஆ
ஏய்
ஆ ஓ
தாய் ஏண்டா பையா, உனக்கு திருமணம் முடிஞ்சு போச்சு.
என்ன? ஆமா
உனக்கும் உன் மனைவிக்கும் முதல் இரவு.
முதல்ல இருக்கு.
ரூம்ல நீ இருக்கிற, உன் மொண்டாட்டி தானே வரணும், உன் மாமியா எதுக்கு வரா?
ஆமா கேட்டு பாரு மாமியார் மாமியாரா உன் பொண்ணு வராது நீயே வந்து கேட்டதுக்கு என்னடா
ஆ மாமியாரு ஏன் கேட்டேன்?
வண்டி வண்டி போட்டோம்.
வண்டியா?
ஆ
ஹாய்.
ஓ மூஞ்ச காட்டாரா குழந்தை கூட பயந்துன்னு பழகுது.
ஏய் கேட்ட உடனே என்ன பதில் சொன்னாங்க?
ஆ நான் எதில் விட்டா எதில் விட்டா ஐ மாமியார் விட்டே போதான்.
மாமியார் வந்தாங்க. மாமியார் மாமியாரை கேட்டேன்.
ஏங்க மாமியார் வந்த உடனே
வர வர ரஞ்சித் மாரி ஆவற நீ, ரஞ்சித் மாரி ஆகாத.
ஏங்க மாமியார் வந்த உடனே நீ ஏன் வந்துக்கிற, உன் பொண்ணு அப்பதானே காட்ட பாரு.
ஏ கேட்ட உடனே ஏ
மாப்பிள்ள மாப்பிள்ள அது கிடையாது, இந்தாங்க உங்க ஓனர் பாரி ஃபோன் பண்றாரு.
அப்படின்னு போன கொடுக்குறது வந்து ஓனர் பாடி அங்க.
யாரியா இது? நீ அவனை கேக்குறியா இல்ல நீ என்ன கேக்குறியான்னு எனக்கு தெரியல.
ஆ சத்தியமா ஒண்ணு கேட்கல, அங்க கேக்குறேன். அது கேட்டதுக்கு நீ கோவப்படாத.
ஆ ஆ
ஆ காதுல வச்சவனே ஆ
அதே போனது கார் வச்சா, ஏ பையா பையா நீ வேற வேலையை பாதியா விட்டு போட்ட, சீக்கிரம் வாடா லோடு ஏத்தணுன்றாங்க அவங்க.
விட்டு போயிட்ட.
என்ன? ஆ
நீ லாரி ஓட்டுறன்னு சொல்றதையே என்னால நம்ப முடியல.
ஆ
இதுல லோடு வேற ஏத்த போறியா?
ஆ லாரி லோடு ஏத்துறதுக்கா சீக்கிரம் வாடான்றாங்க.
அடடே. ஆ
அப்படியே மானம் தொக்கி ஆயிடுச்சுங்க.
அடடே, மன வேதனை.
அப்படியே மன வேதனை, அப்படியே சப்புன்னு போச்சு.
அதனால ஆ நடக்கலையே.
ஏன் ராத்திரி ஃபர்ஸ்ட் எய்ட் நடக்கலையே அப்படின்னு அப்படியே மன வேதனை நிறைய போட்டுட்டு போறேன்.
ஆ ஏண்டா பையா, உங்க உங்க ஓனர்கிட்ட கேட்க வேண்டியதானே?
ஆ ஆ அதான் தொடர்ந்து கேளுங்க.
ஆனதாய் பாச்சு. இந்த ஒரு ராத்திரி நான் இருந்துட்டு வரேனே. ஆ ஆ
எங்க ஓனர் கேட்க போனேன். ஏங்க ஏங்க ஆனது ஆகி போச்சு, ஃபர்ஸ்ட் நைட் தான் ஒரு சின்ன வேலை தான், இந்த ஒரு ராத்திரி விட்டு கொடுத்தனா நான் காலைல அங்கே வந்துடுறேன் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி.
ஆய்பாச்சு. ஆ விட்டு கொடுத்தா வந்துடுற. ஆ என்ன சொல்றாரு?
அதுக்கு அவங்க என்ன சொன்னாரு, ஏ பையா பையா நீ ராத்திரி வண்டி ஏறாதான் வெடி வெடி காலைல அங்கே வர முடியும், நீ சீக்கிரம் வாடான்றாங்க.
ஆ அங்க வர முடியும். ஆ சரி, அதனால உன் மொண்டாட்டி ஆ ஆ பண்ணிட்டாரு.
அப்படியே சப்புன்னு பூச்சிங்க. அப்படியே மன வேதனை இல்லை. நான் போயிட்டு இருந்தா அவட போய் சொன்னேன், ஏங்கம்மா ஏமா இனிமேல் ஓனர் ஃபோன் பண்ணிட்டாரு, போய் வரட்டுமா அப்படின்னு என் போயிட்டு கேட்குறேன்.
ஆ கேட்ட உடனே ஆ
என் போயிட்டு சொல்றா, ஏங்க ஏங்க இது என்ன ஆத்து தண்ணி அடிச்சு போத்துக்கு, இது நம்ம வீட்டு கிணத்து தண்ணி, போய் வந்து மெதுவாக குடிக்கலான்னு என் போன் ட்ரிபிள் பத்தினு சொல்றாங்க. என்ன
ஏய்
ஏண்டா பையா பத்தினி கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஓ ஆமா
பத்தி எல்லாரும் பத்தினி உத்தமின்னுவாங்க.
ஆமா ஆ
அது மாதிரியா உன் மொண்டாட்டிய ட்ரிபிள் பத்தினின்ற எனக்கு புரியலையா? எப்படி அது?
ட்ரிபிள் பத்தினியா தெரியாது?
அதுதான் எப்படியா தெரியாதுடா.
இந்த கோணாங்கி தெரியுமா?
போனாங்கியா?
ஆ பீச்சில் செலவு வச்சுக்கிறாங்களே கோணாங்கி.
அட கம்னாட்டிய கர்ணகி.
ஆ ஆ கண்ணுக்கு கண்ணுக்கியா?
ஆ
இந்த நொல்ல கண்ணி தெரியுமா? ஆ
ஏங்க நளாயினி நளாயினி.
ஓ நளாயினியா?
ஆ அவங்க வீட்டுக்காரன கூட இட்டுக்கு போனாலே.
ஆ நளாயினி நளாயினி.
ஆ இந்த சிவராத்திரி தெரியுமா?
நளாயினி. ஆ எனக்கு செலவாத்தர் தான் தெரியும்.
ஆ சத்தியவன் சாவித்திரி
சாவித்திரி சாவித்திரி.
சாவித்ரி.
அவங்க வம்சத்துல அடிக்க வந்த மோடி.
அடடடடடடடடடே.
ஆ
கண்ணகி, நளாயினி, சாவித்ரி இவங்க மூணு பேர் வர்க்கத்துல வந்தவ.
சாவித்திரி ஏன் மோடி பத்தினி பெண் இருக்கிற வந்து இவனு ஒரு பத்தினி பெண்மான்.
ஆ பரவாயில்லடா. அடடடடடா, நிச்சயமா இருக்கும்.
ஆ அப்படி சொன்ன உடனே என் மோடி டூர் போய் சொல்லிட்டா.
ஆ சொல்லிட்டா.
சொன்ன உடனே நேரா வண்டி எடுத்து சென்னைக்கு போயிட்டுங்க.
சொன்ன உடனே சென்னைக்கு போயிட்டு ஆ
போன இடத்துல ஏதோ என் நேரம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் வீட்டுக்கு வந்து நாள் பார்த்துங்க.
அவனு பார்த்தேன். ஆ பாரு.
அங்கே போன நேரம் பார்த்து ஒரு மாசம் ஆகி போச்சு.
அடடே,
ஒரு மாசமா ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கல.
நடக்கல.
நானும் மனவேதனை லோல் பட்டுங்கிறாங்க.
ஆ அதனால ஆ
அதனால ஒரு மாசம் கழிச்சுங்க ஓனர் லீவு கொடுத்தாரு. அறக்க பறக்க அங்கேருந்து வீட்டுக்கு போனாரு.
அங்கிருந்து ஓடியார.
ஆ ஏன் புது பாண்டி கட்டிக்கல, அதனால என் பாண்டிக்கு அதே பலகாரம் வாங்குறேன்.
ஏண்டா பையா? அதனால வரும்போது
அருமையான பழ ஆ உன் வீட்டு பலகாரம்.
பலகாரம். அடடே, புது பொண்டாட்டியாச்சே.
ஆமாங்க, உன் வீட்டு பலகாரம் என் வீட்டு பலகாரம் இல்லை, அம்மா பலகாரம் வாங்குறேன்.
ஆ ஆ அவ்வளோ பலகாரம்.
என்னது உப்பு கடலை, மிச்சரு, காரா பூந்தி, ஊம்பொடி, குச்சி மிட்டாய், சப்பட்டா அதெல்லாம் வாங்குறேன்.
என்னென்ன பலகாரம்? என்ன பொடியா? கம்முனாட்டியா.
ஏய் போறியா?
ஊம் ஆ
டேய்,
ஏங்க என்ன பொடி சொல்றான் பாருங்கண்ணா.
ஏய் ஆ சோம்பு ஆறு குஞ்சு இதெல்லாம் வேற.
அது சோம்பப்படி. ஆ ஐ காமெடியாட்டி, அது ஆரஞ்சு.
ஏய் ஆ ஆ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஆ என் போயிட்டு வந்து விரும்பி துண்ணுவாங்க.
ஏண்டா இதெல்லாம் அங்க கிடைக்க வருதே இல்ல? ஆடாடா பரவாயில்ல.
தீனி பண்டாரம் நல்லா துண்ணுவா.
ஆ சரி வச்சுட்டி.
ஆ அதே வாங்கி ரூமில் வச்சுட்டு என் பாட்டி ரூமில் இருந்தா பாரு, கிச்சனில் சாப்பாடு செஞ்சிருந்தா ஆசையா கட்டி பிடிச்ச பாரு, எட்ட போங்கன்றா.
ஆ செஞ்சிருந்தா. ஆ ஏண்டா பையா, ஒரு வேலை திருமணம் பண்ணி விட்டு போனியா, வந்து ஒரு மாசம் ஆச்சே, உன் முகம் மறந்து போச்சே என்னவோ?
ஓ ஆ ஆ ஆமா அதெல்லாம் கிடையாது.
ஆ சொன்ன
ஏங்க அவ சொல்றா, எதா இருந்தாலும் மூணு நாளுக்கு அப்புறம் தான், இதெல்லாம் இப்போ வேணாம், ஏன்னா நான் வீட்டுக்கு தூரம்ன்றா அவன்.
ஏய்,
என்ன?
ஏய்
வீட்டுக்கு தூரமா இருந்தா கூட்ட பக்கத்துல உட்கார வச்சுக்கோ.
பையா, இவன் திறமையா திறமையான ஆள் போல இது.
ஆ
ஏன் என்ன எப்படியா?
நாம இங்க இல்லையே, திருமணம் பண்ணி இங்க யாருன்னா வந்துடுவாங்களே, இவன் மொண்டாட்டியை கொண்டு போய் தனியா விட்டு வந்துக்கிறான்.
ஏய் வந்துருவாங்களே.
ஏன் அது கிடையாது.
ஆமாங்க.
ஆ
ஊர்ல சொல்லுவாங்களே பெண்கள்லாம் மாசத்துல அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாள்னு. அதனால அந்த இந்த மாதவிடாய் இருந்தாங்க பாரு,
அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாள் என்ன ஏன்டா புரிசாத்தியா அப்படின்னா என்ன?
ஏ ஏங்க மாதவிடாய் மாதவிடாய்.
மாதவிடாய் இருந்தாங்க பாரு, ஆ அதுல ஊஞ்சான் அண்ணதான் தவிரி
ஆ யா நீ கை குத்து தூக்க வேண்டி தரா
தூக்கிருப்பான், நான் தூக்க முடியாது. அதனால சொன்ன உடனே அப்படியே திருப்பி மனுஷன் சாப்பிட முடிச்சுங்க.
சொன்ன உடனே அடடா.
ஒரு மாசமா தான் பஸ் நடக்கல, இன்னைக்காச்சும் நடக்கல, ஆவோல வந்துமே இன்னைக்கு நடக்கலையே அப்படின்னு மன வேதனை எதிர் விட்டு திருமலை உட்காந்துங்க.
ஆ ஆ நடக்கலையே, வேதனையில போய் உக்காந்த.
அந்த பையா பார்த்து என் போட்டி வேகமா ஓடியாந்தா, ஏங்க ஏங்க இதெல்லாம் ஒண்ணு வேணாம், இதெல்லாம் வேணாம், இந்தாங்க ஐநூறு ரூபாய், இந்தாங்க ஐநூறு ரூபாய், இதை யாருக்குன்னா கொடுத்து சந்தோஷமா வந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றான்.
ஆ ஓடியாந்தா. ஆ இதெல்லாம் வேணாம். ஆ அடடே, யார்கிட்ட ஏண்டா வந்தவரை நம்ம தனியா தவிக்க விட்டுமே, அதனால ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டியா எதனா சரக்கு சாப்பிட்டு வர சொன்னாரா?
ஆ ஆமா ஆ ஏ உனக்கு புரியுதா இல்லையா?
ஏண்டா பையா உங்களுக்கு எதனா புரியுதா?
ஓ எனக்கு புரியல, என்ன சொன்ன?
ஏங்க என் மோடி நேராக வந்தா என் ம என் வேதனை புரிஞ்சுக்கின்னு ஐநூறு ரூபாய் கொடுத்து இந்த காசை யாருக்கிட்ட கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றான்.
ஏய் ஆ புரிஞ்சுக்கினே. ஆ ஆ ஓ உயர்ந்த பத்தி என்ன சொல்லுவாளா?
உனக்கு புரியுதா?
எனக்கு புரிஞ்சிச்சுடா புரிஞ்சிச்சுடா.
புரியுதுல்ல?
ஏய்
ஏங்க
ஓ
என்ன புரியுது?
ஏங்க இந்த மாதிரி என் மோடி டியூடு பத்தினு சொல்றா, உன் மோடி திருடா சொல்லிருப்பாளா?
யார கேக்குறான்?
பாரு என்ன சொல்றான் பாருங்க.
என்னடா
ஒரு தெவடியில பார்த்து தெவடியான்னு கேக்குறான் பாருங்க.
ஐயோ பையா ராமநாட்டியா.
அவன் தானே சொன்னான்.
ஏங்க புரியுதா புரியலையா?
ஏய் என்னடா புரியல?
இந்த காசை நேரம் அந்த பொம்பளைக்கிட்ட நான் கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு வா என் மாதிரி சொன்னான்.
இந்த காசை
உன் மாதிரி சொல்லுவாளா?
அப்பா இந்த மாதிரி வார்த்தை எந்த ஒரு பொண்டாட்டியுமே சொல்ல மாட்டான்.
ஆ என் மாதிரி டியூல் பத்தினிங்க குடும்ப குத்து வழக்கு.
உன் பொண்டாட்டி சொல்லிக்கிறான்னா அதேதான் நிச்சயமா நீ சொல்றது தான்டா.
ஆ சொன்ன உடனே நேராக ஹோட்டலுக்கு போனேங்க.
சொன்ன உடனே ஹோட்டலுக்கு போனேன், பிரியாணி
இரநூறுவாய்க்கு பிரியாணி சாப்பிட்டேன். மீதி முந்நூறுரூபா வந்துச்சு.
இரநூறு ரூபாய்க்கா?
ஆறாறு பிரியாணி சேலத்தில் இரநூறுபா என்ன தெரியும் உனக்கு? ஆடா அங்க உனக்கு தெரியுமா இல்லையா?
சரிப்பா, தெரியும்பா, எனக்கு தெரியும்.
ஆ, இரநூறு ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிட்டேங்க.
யாரு கூட போன சாப்பிட?
மீதி முந்நூறு என் மாமா உள்ளகிறான்.
சாப்பிட யாரு கூட போன? பேர் என்ன?
ஏய் இங்க வாங்க. மீதி முந்நூறு ரூபாய் ஆச்சு.
ஆ,
நேரா எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருந்து மூணாவது வீடுக்குது.
மூணாவது வீடு முனிமா இருந்தா.
அங்க முனிமா இருந்தா அந்த முந்நூறு ரூபாய் அவகிட்ட கொடுத்துட்டு ஒரு நாள் பூரா சந்தோஷமா இருந்துட்டு சாயந்தரம் ஆறு மணி ஆச்சு.
ஆ ஆ, அடடே, வீட்டுக்கு போனேன்.
நேரா வீட்டுக்கு போன மாதிரியா என் போட்டு நில்லுங்கண்ணா ஐநூறு ரூபாய் கொடுத்தனே, என்ன செலவு பண்ண அப்படின்னு கேட்டா.
ஆ, கொடுத்தனே. ஆ, அடடே, ஆ, இதுலயும் பாடுறா பையா.
ஏன்னா வீட்டு செலவு பண்ணியிருந்தா ஆ வருத்துங்க என் வாட்டியே.
ஆ, என்ன ஒரு கருத்தாந்தா கொடுத்த ஐநூறு ரூபாய் நம்ம வீட்டுக்காரர் எப்படி செலவு பண்ணாரு அப்படின்ற கணக்கு கேக்குறா பாரு.
ஆ ஆ ஆ கணக்கு கேட்டா நான் வீண் செலவு பண்ணலாமா?
ஆ, அடடே, ஆ, முந்நூறு ரூபாய் இருந்துச்சு.
இரநூறுவாய்க்கு பிரியாணி சாப்பிட்டேன், மீதி முந்நூறுபா ஆச்சு. எத்தாந்து முனி மாட்டு கொடுத்தேன். ஒரு நாள் பூரா சந்தோஷமா இருந்து சொன்ன மாதிரி அவன் என்ன கேட்கறான் என்ன?
ஆ, என்ன கேட்டா?
ஆட வாங்கி தர பையா, ஆட லக்காடி பையா, ஆட பேமானி பையா, ஆட புறம்போக்கு பையா, ஆட பிள்ளைகா பையா.
ஆ, ஐ, அது யாரா? ஆடா கம்முனு. ஐயோ, இதெல்லாம் யார யார கேக்குறீங்க?
ஏய் அந்த மாதிரி என்ன கேட்கறா யானு காட்டுது.
உன்னை கேக்குறா. ஏன்?
அவங்க வீட்டுக்கார முனி என்கிட்ட வந்து போவான், போய் போய் கேவலம் முப்பது ரூபாய் தான் கொடுப்பான், நீ போய் அவனுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்துக்கிறியே அப்படின்னு கேட்கறா.
டேய், நீ சொல்றது எனக்கு புரியல.
ஏய், அவருக்கு புரியல அவருக்கு.
ஏ அவன் கூட்டுக்கார முனி என்கிட்ட நீ தான் வந்து போவான்,
அவங்க வீட்டுக்காரன் முனியே என்கிட்ட வந்து போவான்.
வெறும் முப்பது ரூபாய் தான் கொடுப்பான், நீ அவனுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு அடிக்கிறாங்க.
ஆடா கம்யூனிட்டி, முப்பது ரூபாய்க்கு போனவள என் பொண்டாட்டி தேவை கேக்குறீங்க.
என்ன என்ன
அது ட்ரிபிள் பத்தினி, ட்ரிபிள் பத்தினி.
ஆ,
போனகி
ஆ,
ஏய், கைக்கு வெளியே போடுவேன் மகன.
சிவராத்திரி.
டேய், அப்படி இருந்தவாலும் இதை இந்த காராளவு பட்டினத்தை
ஆமாங்க
ஏய்
ஆமாங்க.
வல்லாளகண்ணன் என பெயர் பெற்று
ஏய்,
அப்படி
யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
அல்லாமல் ஆமாங்க இருந்தடா.
அப்படி இருந்த போதும் நான் எப்படி பிறந்தேன் என்று தெரியுமா?
இந்த மாதிரி எப்படி
எப்படிங்க?
பிரம்மனின் ஒரு சிரத்திற்கும்
அப்படி
திறத்திருக்கும்.
திலோத்தமை என்று சொல்லக்கூடிய பெண்ணிற்கும்
ஏய்,
ஆமாங்க.
ஐந்து பிள்ளைகள் பிறந்தோம்.
யார் யாரு
யார் யார்?
யார் யார்?
யார் யாரு?
வல்லாளகண்டன், பூபாலகண்டன், இருளகண்டன்,
ஏய் ஏய் ஏய்
ஆமாங்க.
நீலகண்டன், ருத்ரகண்டன்
ஏய், ருத்ராகண்டன்.
அப்படி
என ஐந்து பிள்ளைகள் பிறந்தோம்.
ஏய் ஏய் ஏய், ஆமாங்க.
அப்படி ஐந்து பிள்ளைகள் பிறந்து மூத்தவனாக வல்லாளகண்டன் பெயர் பெற்று இந்த வல்லாள கோட்டையை யாதொரு குறைபாடும் அல்லாமல் ஆட்சி செய்து வருகின்றேன்.
ஏய், ஆமாங்க.
அது மட்டும் அல்லாமல் எனக்கு திருமணமாகிவிட்டது.
அல்லாமல் ஏய்,
எனக்கெனவே இருக்கின்றால் ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி.
ஒப்பற்ற மனைவி
ஒப்பற்ற மனைவி
என்னுடைய மனைவியோ நிசாசனி.
நிசாசனி.
அப்படி நிசாசனியை திருமணம் செய்தேன்.
ஏய் ஏய்,
அப்படி திருமணம் செய்து இந்த வல்லாள கோட்டையை யாதொரு குறைபாடும் அல்லாமல் ஆட்சி செய்தாலும் ஆனால் எனக்கோ பெரியதோர் மனக்குறை.
ஆமாங்க. என்ன குறைங்க?
மனக்குறையா என்ன
உண்மைதான்.
என்ன குறை?
அப்படி எப்பேற்பட்ட மனக்குறை இருந்தது தெரியுமா?
எப்படி ஐயா?
நான் இந்நாட்டிற்கு அரசனாக இருந்தாலும் எனக்கு பிறகு எனக்கு பிறகு இந்த நாடை ஆள்வதற்கு ஒரே ஒரு மழலை செல்வம் இல்லையா என்ற கவலை.
இருந்தாலும் ஏய் ஏய்
கிடையாது.
அப்படி கவலை இருந்த உடனே
ஏய்
ஆமாங்க.
அனைவருமே என்னுடைய நாட்டு மக்கள் என்னை பார்த்து கேவலமாக பேசி நகைத்தார்கள்.
பேசி ஏய்
நகைத்தார்கள்.
இப்படி இந்த நாட்டு மக்களின் வாயை மூட வேண்டும் என்பதற்காக
ஏய்,
ஆமாங்க.
நான் என்ன செய்தேன்?
என்னங்க?
என்ன
சென்றேன் இமாச்சலம்.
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 இமாச்சலம் சென்று இமாச்சலத்திலே ஈசனை கோரி தவத்தில் அமர்ந்தேன்.
ஏய் ஏய், உடனே
அப்படி தவத்தில் அமர்ந்த உடனே எனக்கோ என்னுடைய தவத்திற்கு மனமிறங்கி ஓடி வந்து அந்த ஈசனாகப்பட்டவர் எனக்கு காட்சி அளித்தார்.
ஏய்
அப்படியா?
அப்படி காட்சியினை கொடுக்கின்ற நான் என்ன கேட்டேன் தெரியுமா சுவாமி?
சமயத்திலே என்ன கேட்டீர்கள்?
நான் கேட்டதை நீங்கள் எனக்கு தட்டாமல் தடையில்லாமல் கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் கேட்டதை கேட்டபடியே கொடுக்க வேண்டுமானால் என்னுடைய கரத்திலே நீங்கள் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டுமானால் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அப்படி சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன்.
ஏய்
அப்படி நான் கேட்டதன் பிரகாரமே ஈசன் என்ன செய்தார்?
பிரகாரமே என்ன செய்தார்?
எனக்கு என்னுடைய கரத்திலே சத்தியத்தை செய்து கொடுத்தார்.
ஏய்
அப்படியா?
அப்படி செய்து கொடுத்த உடனே நான் எப்பேற்பட்ட வரவதை கேட்டேன் தெரியுமா?
உடனே எப்படிங்க ஐயா?
ஏய், எனக்கு பிறகு என்னுடைய நாடையாள போகும் குழந்தை தேவை.
ஏய் அல்லாமல்
அது மட்டும் அல்லாமல் என்னுடைய நாட்டு மக்கள் என்னை பார்த்து கேவலமாக பேசினார்கள் அல்லவா?
ஆமாங்க.
ஆமாங்க.
இவர்கள் வாயை மூட வேண்டுமானால்
ஆனால்
அல்லவா?
எப்பேற்பட்ட குழந்தை கேட்டேன்?
எப்பேற்பட்ட குழந்தை?
எப்படி?
ஈசா, நீயே எனக்கு மகனாக பிறக்க வேண்டும்,
ஏய்
அப்படி
நீயே எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற வரமதை கேட்டேன்.
ஏய்
கேட்டேன்.
நான் கேட்ட பிரகாரம் அந்த ஈஸ்வரா எனக்கு வரமதை தடை இல்லாமல் தட்டாமல் கொடுத்து விட்டார்.
ஏய் ஏய்
அப்படி கொடுத்த உடனே நான் என்ன செய்தேன்?
உடனே என்ன என்ன
மற்றொரு வரத்தையும் கேட்டேன்.
ஏய்
அது எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
எப்பேற்பட்ட வரம்?
அந்த ஈசன் எனக்கு குழந்தையாக பிறந்து விட்டார்.
பிறந்து விட்டால்
ஏய்
இந்த உலகமே எனக்கு அடிமையாகிவிடும், அடக்கமாகிவிடும்.
ஆமாங்க.
ஆமாங்க.
இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திலும் நான் ஒருவனே கடவுள், ஒருவனே தெய்வம்.
ஏய் ஆமாங்க.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே
ஏய்
சமயத்திலே
நான் எப்பேற்பட்ட வரமதை கேட்டேன்?
எப்படிங்க?
இதோ இருக்கின்றதை இந்த குழந்தை பிறந்து விட்டார்.
ஏய்
ஆமாங்க.
இதோ இந்த வானம் குடையாகவும், இதோ இந்த பூமி தொட்டிலாகவும் நான்கு வேதங்கள் இருக்கின்றது.
குடையாகவும் தொட்டிலாகவும் ஏய்
ஆமாங்க.
ரிக், யஜுர், சாம, அதர்வனம் என்று சொல்லக்கூடிய
அதர்வனம்.
ஏய்
நான்கு வேதங்கள் என்னுடைய தந்தையின் கரத்தில் இருக்கின்றது.
ஆமாங்க.
ஏய் ஏய்
அந்த நான்கு சங்கிலிகளும் என்னுடைய குழந்தை தொட்டிலுக்கு சங்கிலியாகவும்,
சங்கிலிகளும்.
ஏய்
ஆமாங்க.
அதோ இருக்கின்றது சூரியன் சந்திரன்,
ஏய்
ஆமாங்க.
இவை இரண்டுமே என்னுடைய குழந்தைகளுக்கு விளையாட்டு பூ பந்துகளாகவும், அதோ இருக்கின்றத விட்டில் பூச்சிகள் என்னுடைய குழந்தைக்கு விட்டில் பூச்சிக்கு விண்மீன்கள் அனைத்துமே விட்டில் பூச்சிகளாக வேண்டும் என்று
பந்துகளாகவும் ஏய் ஏய் அனைத்துமே ஏய்
ஆடே
வரமதை கேட்டேன்.
ஆமாங்க.
அப்படி நான் கேட்ட உடனே
என்ன?
உடனே
அந்த ஈஸ்வரன் எனக்கு தடையில்லாமல் கொடுத்து விட்டார்.
ஏய்
கொடுத்து
அப்படி கொடுத்த உடனே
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 தற்போது என்னுடைய மனைவியோ நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றார்.
ஏய் ஆமாங்க.
இருக்கிறார்.
ஏனென்றால் தேவர்கள் அனைவருமே சூட்சமக்காரர்கள்.
ஏய் ஆமாங்க.
அப்படியா?
நான் இந்த குழந்தையை பெறக்கூடாது என்ற காரணத்திற்காக எப்பேற்பட்ட சூட்சங்கள் செய்தாலும்
ஏய் செய்தாலும்
செய்தாலும்.
அதற்கு மாறாக இந்த குழந்தையை இந்த இந்த பூமியிலே ஜனிக்க வேண்டும் என்று
ஏய் ஏய்
ஆமாங்க.
நான் வேண்டிய வரவதை பெற்றிருக்கின்றேன்.
ஆமாங்க.
அப்படி இருந்தவாறும் இன்றைய தினத்திலே என்னுடைய மனைவி நிஷாசினியை சந்திக்க வேண்டும்.
இருந்தபோதும் ஏய்.
அழைத்து வா.